தாவீது ஒரு தீர்க்கதரிசி என்று தெரியும். தாவீது ராஜா மாத்திரம் இல்லை, தாவீது ஒரு தீர்க்கதரிசி. தாவீது பாடல்களில் சொன்ன, அவருடைய சங்கீதங்களில் சொன்ன வார்த்தைகள்லாம் தீர்க்க தரிசனமாக அது நிறைவேறி இருக்கிறது. இந்த இடத்துல நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையா, நான் வந்ததுக்கு இதுதான் காரணம்னு சொல்லி அப்படி சொல்லுவது போல தான் இருக்கிறது. இன்னொரு விதத்தில் அது ஒரு தீர்க்க தரிசனம். எப்படி என்றால், என்னை கர்த்தர் ஒரு காரணத்தோடு ஒரு நோக்கத்தோடு கொண்டு வந்திருக்கிறார். அப்ப என்ன காரணத்துக்காக கொண்டு வந்தார் கர்த்தர்? அனுப்பினது அப்பா தான், ஆனால் கொண்டு வந்தது கர்த்தர். ஏன்? அவ்வளோ நாட்களாக ஒட்டுமொத்த இஸ்ரேல் தேசத்து மக்களும் தலை குனிந்து நிற்கும்படி தினந்தோறும் தேவனை தூஷித்து கொண்டு, தேவர் சேனையை தூஷித்து கொண்டு நிற்கிற அந்த கோலியாத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வரும்படி கர்த்தர் தாவீதை அங்கே கொண்டு வந்தார். அவனுடைய தோற்றத்தை பார்த்து ஒட்டுமொத்த இஸ்ரேல் இராணுவமும் அரண்டு போய் நிற்கிறது. ராஜா சவுல் ராஜா அரண்டு போய் நிற்கிறாரு. ஆனால் குட்டியோண்டு இருந்த தாவீது அந்த கோலியாத்தை அடிச்சு காலி பண்ணான். கர்த்தர் அதுக்காக தான் கொண்டு வந்தார். உன்னை கர்த்தர் சபைக்குள்ள கொண்டு வந்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. உன்னை கர்த்தர் தெரிந்து கொண்டதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. உன்னை கர்த்தர் அழைத்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. உன்னை பார்த்து மிரட்டுகிறவர்களுக்கும், உன்னை பயமுறுத்துகிறவர்களுக்கும், உன்னை வித்தியாசமாய் நடத்துகிறவர்களுக்கும், உன்னை புறக்கணிக்கிறவர்களுக்கும், உன்னை புறம்பே தள்ளுகிறவர்களையும் பார்த்து நீ சோர்ந்து போகாதே, பயப்படாதே. உன்னை அழைத்த கர்த்தர் உன் கூட இருக்கிறார். நீ சாதாரண நபரே கிடையாது. உன்னை விட அதிகாரத்தில் உள்ள, உன்னை விட மேலே உள்ள, உன்னை விட உயர்ந்த நிலைமையில் உள்ள, உன்னை விட இன்னும் வித்தியாசமான நபர்கள் உன்னை அதட்டலாம், மிரட்டலாம், பயமுறுத்தலாம், பல்ல கடிக்கலாம், முறைச்சு பார்க்கலாம், கிட்ட கூட விடாம விரட்டி தள்ளலாம். உன் அருகில் கர்த்தர் இருக்கிறார். உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். உன்னை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடிப்பார். பல்ல கடிக்கிற ஆளால தடுத்து நிறுத்த முடியாது. முறைத்து பார்க்கிற நபரால், உன்னை புறக்கணிக்கிற நபரால், உன்னை புறம்பே தள்ளுகிற நபரால், உன்னை ஒரு மனிதனாகவே பார்க்காமல் உன்னை ஓரங்கட்டுற நபரால் கர்த்தர் உனக்கென்று செய்ய போவதை தடுத்து நிறுத்த முடியாது என்று கர்த்தர் உன்னை பார்த்து சொல்கிறார்.